The Global Talk.
அன்பார்ந்த global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று உலகத்தில் என்னெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பது சம்பந்தமாக சுருக்கமான செய்தி தொகுப்புகளோடு சந்திக்கின்றோம். உலகமெங்கும் காசா தொடர்பான விடயம் அதிகம் பேசப்பட்ட வண்ணம் உள்ளது. உங்களுக்கு தெரியும், நேற்றைய எமது காணொலியில் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்து வந்த பேச்சுவார்த்தை, அதாவது கத்தாரில் நடந்து வந்த பேச்சுவார்த்தை இணக்கப்பாடின்றி முடிவடைந்துள்ளது. அதாவது இதற்கு பிறகு 2-1 என்று முடிந்துள்ளது. அதாவது ஒன்று இனி ஹமாஸுக்கு வெற்றி அல்லது இஸ்ரேலுக்கு வெற்றி, பேச்சுவார்த்தை இனி கிடையாது என்று முடிந்துள்ளது. இவை அல்லாமல் டொனால்ட் ட்ரம்பின் ஆக்ரோஷமான கருத்துக்கள் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் செத்து போகணும்னு சொல்லி முடிவெடுத்துக்கிறாங்க, அதனால இதுக்கு பிறகு செத்து போகட்டும், நான் இஸ்ரேலுக்கு அறிவித்து விட்டேன், நீங்க உங்களோட அதிரடியை காசாக்குள்ள கட்டி முடிவு கட்டுங்க என்று சொல்லி நெத்தன்யாகுக்கு நான் அறிவித்ததாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகிறார். இவ்வாறு தான் நான் இதற்கு முன் காசாவை நரகமா மாற்றப் போகிறேன் என்று கூறிய போது அமெரிக்காவில் கலிபோர்னியா எரிந்ததும் அமெரிக்காவில் பாரிய பொருளாதார வீழ்ச்சி அடைந்ததும் மறந்து போக முடியாத ஒன்று. இந்த வகையில் சகோதரர்களே, தற்போது காசாவில் நடந்து வரும் நவீன மனித படுகொலைக்கு எதிராக உலகம் கிளம்பிவிட்டது. நேற்று உங்களுக்கு தெரியும், எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையில் காணப்பட்ட ஆயிரக்கணக்கான லொரிகளில் வந்த உணவுப் பொருட்களை இந்த இஸ்ரேலிய கொடுங்கோல் எரித்து சாம்பலாக்கிய செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த வகையில் காசா ஒரு பேசும் பொருளாக மாறி வரும் நிலையில் பிரான்ஸ் நாடு உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகள் காசாவை ஒரு தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான பிரேரணையை அடுத்த மாதம் ஐநாவில் சமர்ப்பித்தே தீருவேன் என்று குறிப்பிடுகின்றார்கள். இது உண்மையில் வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரிய விடயம்தான். இருந்தாலும் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளும் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக ஐநாவில் அங்கீகரித்துத்தான் இருக்கின்றது. அவ்வாறு அங்கீகரித்தும் கூட இந்த பாலஸ்தீனத்தில் நடக்கும் கொடுமைகளை நேரடியாக எந்த நாடும் தலையிட்டு நீதி செய்ய முடியாத நிலையில் தான் இன்று இந்த பாலஸ்தீனம் காசா காணப்படுகின்றது. இந்த வகையில் பிரான்ஸ் உட்பட ஐரோப்பிய நாடுகள் பல இந்த பாலஸ்தீனத்தை, குறிப்பாக காசாவை ஒரு தனி நாடாக அங்கீகரித்தாலும் காசாவில் ஏற்பட்டுள்ள இந்த ஒரு கொடுமையான நிலைக்கு இந்த ஐரோப்பிய நாடுகளுடைய நேரடி இன்வால்மெண்ட், அதாவது நேரடியான தலையீடு இருக்குமா என்று கேட்டால் அது இருக்காது என்று தான் நாங்கள் குறிப்பிட முடியும். ஏனென்றால் அமெரிக்காவை மீறிக்கொண்டு இந்த ஐரோப்பிய நாடுகள் காசாவுக்குள் எந்த ஒரு நேரடியான நடவடிக்கைகளையும் எடுத்து வர மாட்டார்கள், அமுல்படுத்த மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும், சில நாட்களுக்கு முன் சர்வதேச சுகாதார அமைப்பில், அதாவது WHOவில் பாலஸ்தீனத்துக்கும் உறுப்புரிமை கிடைத்தது. இதை பற்றி ஊடகங்கள் அதிகம் பேசியது. இதனால் பாலஸ்தீனம் அதிக நன்மை பெறும், சுகாதாரம், மருத்துவம், இன்னும் போசாக்கு மற்றும் பல்வேறு அபிவிருத்தி, கல்வி சார்ந்த பிரச்சனைகளில் பாலஸ்தீனத்துக்கு வழங்கப்பட்ட அங்கத்துவம் பெரும் நன்மை பயக்க உள்ளது என்றெல்லாம் ஊடகங்கள் விரிவாக பேசியது. நாமும் தான் பேசினோம். இதுவரை ஏதாவது நடந்துள்ளதா? மக்களுக்கு அங்கு குடிப்பதற்கு ஒரு நேரத்துக்கான நீர் கூட கிடைப்பதில்லை. ஆகவே இந்த சர்வதேச அங்கத்துவம், அங்கீகாரம், உறுப்புரிமை என்பது ஏட்டு சுரக்காய்கள், அதாவது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பார்கள். அதுபோலத்தான் இந்த WHO அங்கத்துவம், இந்த தனிநாட்டு அங்கத்துவம் எல்லாம் உள்ளடங்கும். இந்த வகையிலே சகோதரரே, சற்று வேகமாக தான் பிரான்ஸ் இந்த பிரித்தானியா செயற்படுவது போல விளங்குகின்றது. இன்று பிரித்தானியாவுடைய பிரதமர் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். அதாவது காசாவில் காயப்பட்டவர்களுக்கு அவசர சிகிச்சை தேவைப்படுபவர்களை நாங்கள் உடனடியாக லண்டனுக்கு, அதாவது பிரித்தானியாவுக்கு கொண்டு செல்லப் போகின்றோம் என்ற ஒரு முக்கிய அறிவிப்பை விடுத்துள்ளதாக நம்பத்தகுந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது இலங்கையின் தேசிய வானொலி கூட இதை அறிவித்தது. உண்மையில் இது நடக்குமானால் எல்லாம் வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும். இது மாத்திரமில்லாமல் தற்போது நான் செய்தி வாசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு முக்கிய செய்தி வந்தது. அந்த செய்தி என்னவென்றால், இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலிய இராணுவத்தில், அதாவது தற்போது காசாவில் காணப்படும் போர்க்களத்தில் நேரடியாக ஈடுபடும் 12,000 இராணுவத்தினரை அவசரமாக வெளியேற்றியுள்ளதாக செய்திகள் குறிப்பிடுகிறது. இந்த செய்தி அல் ஜசீராவில் தற்போது வெளியாகியுள்ளது. ஆம், அங்கு என்ன நடந்தது என்று சொன்னால், இந்த 12,000 பேரும் மெண்டலான நிலையில், அதாவது உளவியல் ரீதியான கடும் பாதிப்புக்குள்ளான நிலையில் போர்க்களத்தில் செயற்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி தற்போது வெளிவந்துள்ளது. இது அல் ஜசீரா முக்கிய செய்தியாக வெளியிட்டுள்ளது. இதனால் இந்த 12,000 பேரை தெரிவு செய்து உடனடியாக போர்க்களத்திலிருந்து இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் திரும்ப பெற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இதற்கு முன்னர் இவர்கள் சுமார் 100 அல்லது 150க்கு இடைப்பட்டவர்களே எங்கள் இராணுவத்தில் உலக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் என்று தான் இஸ்ரேல் அரசாங்கம் செய்தி வெளியிட்டது. ஆனால் இப்போது உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு நல்ல செய்தியாக, இன்றைய செய்தியில் முக்கிய செய்தியாக இந்த செய்தி கிடைக்கப்பட்டுள்ளது. எல்லா புகழும் இறைவனுக்கே என்று மறுபடியும் கூறுகின்றேன். காசா மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நான் மேற்கூறிய மாதிரி பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா போன்ற பெரும் பொருளாதார வல்லமை கொண்ட நாடுகளின் தலையீடு அமெரிக்காவையும் சற்று கலங்க வைத்துள்ளது என்று தான் குறிப்பிட வேண்டும். அதனால் தான் இப்போது ஒரு நல்ல செய்தி ஒன்று காசாவுக்கு வந்துள்ளது என்று குறிப்பிடலாம். பிரித்தானியா நேரடியாக காசாவுக்குள் நுழைந்து நோய்வாய்ப்பட்டவர்கள், படுகாயமடைந்தவர்களை தூக்கி செல்லப் போவதாக அறிவித்தது. அடுத்தது காசாவை சுதந்திர நாடாக நாங்கள் ஆக்கப் போகின்றோம் என்றெல்லாம் அறிவித்தது அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் சற்று ஆட்டம் காண வைத்துள்ளதாக தற்போதைய செய்தி, அதாவது இன்று அவசரமாக கிடைக்கப்பட்ட செய்தி ஒன்று குறிப்பிடுகின்றது. செய்தி என்னவென்றால், இன்று ஜூலை மாதம் 2025 27ஆம் திகதியிலிருந்து காசாவுக்குள் குறித்த பகுதிகளில் காலை 10 மணி தொடக்கம் இரவு 8 மணி வரை உணவுகள், மருந்துகள், நீர் மற்றும் குடிபானங்கள் மற்றும் மேலும் குழந்தைகளுக்குரிய சத்துணவுகள் அனைத்தும் மேற்கூறிய நேரத்தினுள் தொடர்ந்து இனி வழங்கப்பட உள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக இஸ்ரேல் தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. மேற்படி இஸ்ரேலுடைய தீர்மானத்தை சர்வதேச நாடுகள் பாராட்டியுள்ளதாக இந்த செய்தி குறிப்பிடுகின்றது. இந்த தீர்மானத்துக்கு வருவதற்கு சர்வதேச WFP, அதாவது வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் மற்றும் United National Relief and Work Agency WHO போன்ற பல சர்வதேச தொண்டு நிறுவனங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் தங்களது இடைவிடாத அழுத்தத்தின் விளைவாக தற்போது இந்த மாறுதலான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிலை காசாவுக்குள் உருவானது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகையில் மக்களுக்கான இந்த நிவாரணப் பொருட்கள் இஸ்ரேலுடைய இராணுவம் IDF அனுமதியோடு மேற்கூறிய நிறுவனங்கள் காசாவுக்குள் செயற்பட உள்ளதாகவும், காசாவுக்குள் காணப்படுகின்ற செம்பிறை சங்கம் சில குறித்த இடங்களில் மாத்திரம் செயற்பட உள்ளதாகவும், மீதி இடங்களில், அதாவது இஸ்ரேல் இராணுவம் அனுமதித்த இடங்களில் நாம் மேற்கூறிய சர்வதேச நிறுவனங்கள் சுதந்திரமாக செயற்பட்டு நிவாரணப் பொருட்களை வழங்க உள்ளதாகவும் இந்த செய்திகள் குறிப்பிடுகின்றது. ஆனால் காசாவுக்குள் எந்த இடத்திலும் IDF இஸ்ரேலிய இராணுவம் இந்த உணவு வழங்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடாது. இந்த உணவு ராலிகள் இஸ்ரேலின் வழியாகவும் மற்றும் எகிப்து ரஃபா வழியாகவும் காசாவுக்குள் உள்நுழையும். இவை உள்நுழையும் போது எகிப்திய அதிகாரிகளும் மற்றும் IDF-இன் கண்காணிப்புக்கு கீழும் காசாவுக்குள் இந்த நிவாரணப் பொருட்கள் உள்நுழைய உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இந்த வகையில் காசாவில் எந்த இடங்களில் இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் என்று அறிவித்தல் விடப்பட்டுள்ளது. இந்த வகையில் காசா அல் மவாசி, தைல் அல் பலா மற்றும் காசா சிட்டி போன்ற இடங்களில் இனி ஒவ்வொரு நாளும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை, அதாவது காசாவுடைய நேரப்படி இந்த நிவாரணப் பொருட்கள் மக்களுக்கு கிடைக்கும் என்றும் மக்கள் எந்தவித அச்சமின்றி இந்த பகுதிக்குள் நுழைந்து நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினூடாக இந்த சர்வதேச மனிதாபிமான நிறுவனங்கள் அறிவித்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் இது சம்பந்தமாக பல சர்வதேச நாடுகள், ரஷ்யா உட்பட, இதெல்லாம் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடையாது, இவை அனைத்தும் ஒரு தற்காலிக சொல்யூஷன் தான் என்று கருத்து வெளியிட்டுள்ளனர். காசாவுக்கு, பாலஸ்தீனத்துக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேண்டும் என்பதே தற்போது சர்வதேசத்தில் எழுந்துள்ள மிகப்பெரிய ஓசையாக காணப்படுகின்றது. இந்த வகையில் சகோதரர்களே, இரவு 8:01 அடுத்த நாள் 9:59 வரையும் இந்த இஸ்ரேலிய IDF கொடுங்கோல் இராணுவம் ஹமாஸ் என்ற பெயரில் இந்த பொதுமக்களுக்கு பலத்த தாக்குதல் செய்யத்தான் போகின்றார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆகவே இதையெல்லாம் நிரந்தர ஒரு தீர்வாக காணப்படாது. காசாவுக்கு நிரந்தரமான, பாலஸ்தீனத்துக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்று துவா செய்து கொள்ளுங்கள். இந்த வகையில் சர்வதேச நாடுகளின் பேரழுத்தம் காரணமாக தற்போது காசாவுக்குள் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்ந்து நிலைக்க வேண்டும் என்றும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அடுத்தபடியான என்ன செய்தி என்றால், இஸ்ரேலிய அரசாங்கம் எடுக்கும் முடிவுகள் இந்த சவுதி அரேபியா, UAE போன்ற நாடுகளுக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்வதென்றாலும், அதாவது நமது மக்களுக்கு, அதாவது காசா மக்களுக்கு எந்த ஒரு உதவி செய்வது என்றாலும் இந்த சவுதி அரேபியா, UAE போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலிடம் அனுமதி கேட்டுத்தான் செய்ய முடியும். இந்த வகையிலே நேற்று இரவு UAE உடைய விமானங்கள் காசாவில் மேலிருந்து உணவு பண்டங்களை கொட்டியுள்ளது. இந்த உணவு பண்ட பெட்டிகள் எல்லாம் காசா மக்கள் மிக கஷ்டத்தில் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த கூடாரங்களின் மேல் விழுந்து மக்கள் இறந்ததும், முறையில்லாத இரவு நேர விநியோகத்தால் மக்கள் பசியினால் ஒருவரை ஒருவர் அடித்துக்கொண்டு உணவு பண்டங்களை பெற்றுக்கொள்வதற்காக ஓடும் காட்சிகள் எக்ஸ் வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. சகோதரர்களே, பார்க்க பரிதாபமான காட்சி. இந்த பாரமான இந்த உணவு பொட்டலங்கள் சிலரது தலையில் விழுந்ததால் சிலர் காயமடைந்தும் உயிரிழந்ததாகவும் செய்திகள் குறிப்பிடுகின்றது. இருந்தாலும் இதற்கு பிறகு இன்று காலையில் ஏற்பட்ட செய்தி அனைவருக்கும், அதாவது காசாவில் இனி தொடர்ச்சியான முறையில் முறையான வகையில் அத்தியாவசிய பண்டங்கள் விநியோகம் என்ற ஒரு செய்தி மனநிறைவை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தியாக சகோதரர்களே, இது ஒரு காணொளி, இவற்றை பிளே செய்ய முடியாது. இவற்றை எனது டெலிகிராம் சேனலில் நான் பகிர்ந்துள்ளேன். முகமூடி அணிந்த ஒரு புதிய அணி இங்கு காணப்படுகின்றது. இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கும் ஆயுதங்கள் அனைத்தும் இஸ்ரேலுடைய தயாரிப்புகள் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த குழு, இந்த ஆயுத குழுவுக்கு பெயர் சராயா அல் ஜவாத் என்று தங்களை இவர்கள் அறிமுகப்படுத்திக் கொள்கின்றனர். இந்த அணி என்ன கூறுகின்றார்கள் என்றால், நாங்கள் ஒரு பெரும் படைபலத்தை உருவாக்கியுள்ளோம். இந்த படைபலம் இனி அகமது அல் சாராவின் சிரிய இராணுவத்துக்கு எதிராகவும் கத்தார் நாட்டுக்கு எதிராகவும் கத்தார் நாட்டுக்கு எதிராக போரை ஆரம்பிக்க உள்ளதாக இவர்கள் இங்கே சபதம் செய்து இந்த செய்தியை வாசித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த செய்தியை வெளியிட்டவர் குறிப்பிடும் விடயம் என்னவென்றால், இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கும் ஸ்னைப்பர் ஆயுதங்கள் எல்லாம் இஸ்ரேலுடைய முற்றுமுழுதான உள்நாட்டு தயாரிப்பு என்று குறிப்பிடுகின்றார். பாருங்கள் சகோதரர்களே, காசா, Iran, லெபனான், சிரியா இப்படியே தொடர்ந்து கொண்டு தற்போது கத்தார் நாட்டையும் நிம்மதி இல்லாமல் ஆக்குவதற்கான வேலைகள் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது இங்கு புலனாகின்றது. இதற்கு பிறகு எங்கேயாவது கத்தார் நாட்டில் குண்டு வெடிக்குமானால் அதற்கான பொறுப்பை இந்த குழு நாங்கள் தான் செய்தோம் என்று ஏற்றுக்கொள்ளும். இனி கத்தார் மக்களும் கத்தார் நாட்டில் வேலை பார்க்கும் மக்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே எமது பிரார்த்தனை. நிச்சயமாக இந்த குழு இங்கிருந்து, அதாவது வீடியோ போடப்பட்ட இடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கத்தாரில் சென்று குண்டு வைக்க மாட்டார்கள். கத்தாரில் காணப்படும் இந்த மொசாட் கைக்கூலிகள், பணத்தை வாங்கிக் கொண்டு செய்யும் சமூக விரோதிகள் இந்த பணியை, அதாவது குண்டு வைக்கும் பணியை நாளை இலகுவாக செய்யலாம். பின்னர் தீவிரவாதிகள் குண்டு வைத்தார்கள் என்று செய்திகளில் ஒளிபரப்பாகும். ஆகவே கத்தார் இந்த விடயத்தில் நெற்றிக்கண் திறந்திருப்பது மிக மிக அவசியமாகும். கத்தார் நாட்டின் பாதுகாப்பு மிக மிக பலப்படுத்தப்பட வேண்டும். அங்குள்ள மக்களும் அதற்கு பூரண ஆதரவளிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த கத்தாரையும் இஸ்ரேல், ஈராக், சிரியா போல ஆக்கிவிடுவார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதற்கான ஒரு திட்டம் தான் இவை போல விளங்குகின்றது. இறுதியாக ஒரு செய்தி சகோதரர்களே, இது அல் ஜசீரா வெளியிட்ட செய்தி. இங்கே பேசிக் கொண்டிருப்பவர் எகிப்திய நாட்டின், அதாவது எகிப்திய ஜனாதிபதி அப்துல் ஃபத்தாஹ் சிசியின் வெளிநாட்டு வெளியுறவு அமைச்சர். இவர் என்ன சொல்கின்றார் என்றால், காசா மக்கள் எகிப்துக்குள் வர முடியாமல் கோடிக்கணக்கான டொலர்களை எகிப்து அரசாங்கம் காசாவுக்கும் எகிப்துக்கும் இடையிலான வேலியை அமைப்பதற்கு செலவிட்டுள்ளதாக மிக பெருமையாக பேசுகின்றார். மேலும் குறிப்பிடுகின்றார், காசாவிலிருந்து எகிப்து பக்கம் வரும் பல்லாயிரக்கணக்கான சுரங்க பாதைகளை நாங்கள் தேடி தேடி அழித்ததாகவும் அவற்றை அழிப்பதற்காக பல்லாயிரம் டாலர்களை செலவிட்டதாகவும் இந்த எகிப்திய வெளிநாட்டு அமைச்சர் இஸ்ரேலிய அமைச்சர்கள் மற்றும் இஸ்ரேலிய எகிப்துக்கான தூதுவர்கள் இருக்கும் மகாநாட்டில் பெருமையாக பேசுகின்றார். பாருங்கள் சகோதரர்களே, இந்த செய்தியை எழுதியவர் கீழே எழுதியுள்ளார், இந்த எகிப்திய ஜனாதிபதி சிசியின் அழுக்கான ஆட்சியை விட அல்லது இழிவான ஆட்சியை விட உலகத்தில் வேறு ஏதாவது இஸ்லாமிய ஆட்சி உள்ளதா என்று கேள்வி எழுப்பி இந்த காணொலியை பதிவேற்றியிருந்தார். சரி சகோதரர்களே, இதுதான் இன்றைய முக்கிய செய்திகள். மேலும் முக்கிய செய்திகள் கிடைக்கும் போது அவ்வப்போது நாங்கள் அப்டேட் செய்வோம். நீங்கள் எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனல் தொடர்ந்து நடத்துவதற்கு உங்களது லைக், உங்களது ஷேர் மற்றும் உங்களது சப்ஸ்கிரைப் எங்களுக்கு தாருங்கள் என்று குறிப்பிட்டு குளோபல் லைப்ரரியுடைய குளோபல் டாக் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன்.